அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். இது அற்புதமான ஒரு சரித்திர சாட்சிமிக்க நிகழ்வில் நாம் எல்லோரும் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இது ஆண்டவனுடைய ஒரு பாக்கியமாகத்தான் நான் கருதுகின்றேன். மேடையின் மீது நாங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கை போட்டிருக்கின்றார்கள். எனக்கும் உங்களோடு அமர வேண்டும் என்கின்ற ஆசைதான். ஐம்பது கிராமத்திலிருந்து அந்த கிராமத்தை மையப்படுத்தி ஐம்பது கோவில்கள் கட்டப்பட்டு அதனுடைய சாட்சியாக வந்திருக்கக்கூடிய ஐம்பது கிராமத்தினுடைய மக்கள் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான மற்றும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையின் மீது இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய மிக முக்கியமான ஒரு மனிதர் சின்மயா மிஷன் நாகப்பட்டினம் அதனுடைய ஆச்சாரியா, இங்கே தங்கி இருந்து பொறுப்புகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுவாமி ராம கிருஷ்ணானந்தா அவர்கள் ஒரு பெரிய பொறுப்பை கையில் எடுத்து அதை நிறைவுபடுத்தி அந்த பொறுப்பில் யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ எல்லோருக்கும் மரியாதை செய்து கௌரவம் செய்து மிக அமைதியாக மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். சின்மயா மிஷன் நாகப்பட்டினம் இதனுடைய சேர்மனாக கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பி என் ராமலிங்கம் அவர்கள், ஒன்பது குருக்கள் சார்பாக தலைமை குருவாக வந்து மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய தங்கப்ப குருக்கள் அவர்கள், அவருடைய குழு அவரும் சேர்ந்து ஐம்பது கோவிலுக்கும் கூட மிகச்சிறப்பாக கும்பாபிஷேகம் நடத்தி முடித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோயம்புத்தூர் சின்மயா மிஷனுடைய செயலராக இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கத்தில் என்னோடு வந்திருக்கக்கூடிய என்னுடைய கட்சியை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள், இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதற்காக தொலைதூரத்திலிருந்து, பாம்பேவிலிருந்து, கரூரிலிருந்து, கோயம்புத்தூரிலிருந்து, வேறு வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள், மிக முக்கியமாக இளைஞர்கள். இளைஞர்கள் ஆன்மீகத்தில் வந்து இளைஞர்கள் நிறையா வந்தால் மட்டும்தான் அந்த ஆன்மீகம் தலைந்தோங்கும். மேடையிலிருந்து பார்க்கும் பொழுது நிறைய இருபது வயசு குறைவான பெண்கள், ஆண்கள், சகோதர சகோதரிகள் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த சின்மயா மிஷன் என்பது சாதாரண ஒரு அமைப்பு கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுல காலெடுத்து எடுத்து வைத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுல சுவாமி சின்மயானந்த அவர்கள் எல்லாத்துக்கிட்டையும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப அமைப்பு இல்லைங்க. அவரை பொறுத்தவரை இந்த ஹிந்து மதத்தை சரியான முறையில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, தவறா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஹிந்து மதத்தை சரியான முறையில் சொல்லிக் கொடுத்தால் மட்டும்தான் மக்களுக்கு இந்த மதத்தின் மீது ஒரு பற்று வரும். வயது குறைந்தவர்களெல்லாம் இந்த மதத்தை கெட்டியாக பிடித்து கொண்டு இன்னும் வேகமாக இந்த மதத்தை வளர்ப்பாங்க அப்படிங்கிறக்காக அவரே பேச ஆரம்பிச்சார். அவர் கேரள மாநிலத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல பிறந்தவர். ஒரு சிறந்த ஒரு பத்திரிகை துறையில நிபுத்த நிபுணத்துவம் பெற்றவர். நேஷனல் ஹெரால்டு போகிற பத்திரிகையிலெல்லாம் பெரிய பெரிய கட்டுரைகள் எழுதியவர். சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் அதற்காக போராடியவர், சிறைக்கெல்லாம் சென்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கிட்டத்தட்ட அவர் பிறந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து சுவாமி சிவானந்தா, சுவாமி தப்போவனந்தா இரண்டு சாமி கிட்ட போய் தீட்சை வாங்கி, சன்னியாச தீட்சை வாங்கி, அவருடைய இயற்பெயர் பாலகிருஷ்ண மேனன். பிறந்த பொழுது தந்தையார் வைத்த பெயர் பாலகிருஷ்ண மேனன். தீட்சை சுவாமி சின்மயானந்தாவாக மாறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. ஐம்பத்தி ஒன்பதுல பேச ஆரம்பிக்கிறாங்க. கீத ஞான யக்னம் அப்படிங்கிற பேர்ல அஞ்சு பேர், ஐம்பது பேர், ஐநூறு பேர், ஐயாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் கூட்டமாக அப்படியே வர்றாங்க. அப்போடைய சன்னியாசிகள்லாம் சொல்றாங்க, சுவாமி நாம் ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும், இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் அந்த அமைப்பு எடுத்துட்டு போகணும். அமைப்பு இருந்தால் மட்டும்தான் தன்னார்வலர்கள் ஒரு பக்கம் வருவாங்க, பொதுமக்கள் ஒரு பக்கம் இருப்பாங்க, நம்மால் நடத்த முடியும் என்று. அப்ப சுவாமி சின்மயானந்த சின்மயானந்தா அவர்கள் சொல்றாங்க, நீங்க என்ன வேணாலும் ஆரம்பிங்க, ஆனா என் பேர்ல ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா நான் இங்கு வந்திருப்பதே ஒரு மனிதனுடைய பெயர்ல ஒரு அமைப்பு அறிமுகமானால் அந்த மனிதனுடைய மறைவுக்கு பிறகு அந்த அமைப்பு காணாமல் போயிடும். அதனால் நீங்க தயவு செய்து என்னுடைய பேர்ல இந்த அமைப்பு ஆரம்பிக்காம நீங்க எல்லாம் போய் தேடி ஒரு நல்ல பேரோடு வாங்க அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல அவங்களுடைய சிஷ்யர்கள்லாம் வந்து, உங்க பேரு சின்மயானந்தாவாக இருந்தாலும் கூட நாங்கள் சின்மயா என்கின்ற பெயர் சமஸ்கிருதத்துல ஞானம் என்கின்ற பொருள், அதனால் சின்மயா என்கின்ற பெயர்ல தான் ஆரம்பிக்கலாம்னு நாங்கள் உங்களுக்கு அறிவுரை சொல்றோம், இது உங்க பெயர் கிடையாது. சாமிஜி ஒத்துக்கிறாரு. சின்மயா மிஷன் ஆரம்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலிருந்து சுவாமி அவர்கள் எல்லா பக்கமும் பேச ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எழுபது அமைப்புகள் உலகம் முழுவதுமே கடந்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுபத்தி ஐந்தாவது பவள ஆண்டு விழா நடக்க இருக்கிறது. அந்த நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஐம்பது கோவில்கள், பதினேழு கோவில்கள் தரைமட்டத்திலிருந்து புதிதாக, மற்ற கோவில்கள் எல்லாம் பழைய கோவில்கள் சிதிலமடைஞ்சிருந்த கோவிலில் புனரமைத்து எல்லா கோவிலுக்கும் கும்பாபிஷேகம் செய்து இன்னைக்கு ஊர் மக்களை எல்லாம் அழைத்து அவர்கள் முன்னிலையில் விளக்கெல்லாம் கொடுத்து அந்த கோவில்கள் உங்க கிராமத்தினுடைய மையமாக இருக்க வேண்டும் என்று இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. நானும் உங்களை போல ஒரு சின்ன ஊரில் பிறந்தவன். மிக அக்கறையாக ஆர்வமாக எங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோயிலை சின்ன வயதிலிருந்து ஆர்வமாக படித்த ஒரு மனிதன் நான். எங்களுக்கு இருக்கக்கூடிய எழுபத்தி இரண்டு குடும்பங்கள் எங்களுடைய கிராமத்தில், நான் பிறந்த ஊரில் ஒரே ஒரு கோவில், ஒரு முருகன் கோவில், கிராமத்து கோவில். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக என்னுடைய பாட்டனார்கள், தாத்தாக்கள்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. விவசாயம் தான் எங்களுடைய தொழில். இங்கே எப்படி மீனவ நண்பர்கள் நிறையா வந்திருக்கிறீங்களோ, அங்கே விவசாயம், நாங்கள் அதிகமாக விவசாயம் பண்ணுறவங்க. அப்போ எங்களுடைய இது நடைமுறை என்னன்னா, மொத்தமாக நெல் கதிர் எவ்வளோ வருதோ, ராகி எவ்வளோ வருதோ, சோளம் எவ்வளோ வருதோ, கம்பு எவ்வளோ வருதோ, அதை ஆறாக பிரித்து வைத்து விடுவோம். ஒரு விவசாய குடும்பத்தில் அதை ஆறாக பிரிச்சிருவோம்.
முதல் ஆறு, அந்த ஆறுல முதல் பங்கு அந்த கிராம கோயிலுக்கு போய் கொடுத்துருவோம். அந்த ஆறுல இரண்டாவது பங்கு கோவிலை நம்பி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, குருக்கள் இருக்கிறாங்க, கோவிலை பூஜை பண்றதுக்காக இருப்பாங்க, அவருடைய முழு நேர வேலை அது மட்டும்தான், அவர்களுக்கு அந்த இரண்டாவது பங்கை கொடுத்துருவோம். மூன்றாவது பங்கு நம்மை வாழ வைப்பதற்காக மூன்றாவது பங்கு, அந்த மூன்றாவது பங்குல தான் நாம சாப்பிட்டுக்கணும். நான்காவது பங்கு நம்முடைய சேமிப்பு, ஏதாச்சும் பிரச்சனை எல்லாம் வந்தா நமக்கு சேமிப்பு வேணும். ஐந்தாவது பங்கு ஊரினுடைய சேமிப்பு. ஊரெல்லாம் அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புதைகுழி மாதிரி பெருசா வெட்டி அதுக்குள்ள நெல்லெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஊருக்கு பஞ்சம் வந்தா அதுல இருந்து பயன்படுத்தணும். ஆறாவது இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். கை இல்லை, கால் இல்லை, உடல் ஊனமா இருக்கிறாங்க, கண்ணு தெரியாது, அவர்களால போய் தோட்டத்துல வேலை பார்த்து சம்பாதிக்க முடியாது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிகள் என்கின்ற தாக்கம் இல்லைங்க. ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் மேல் ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் வந்து இந்த இதுல பிறந்துட்டேன், அதனால எப்பவுமே நான் மேல் ஜாதி தான் கிடையாதுங்க. ஆறாக பிரித்து யார் விவசாயம் செய்கின்றார்களோ அவங்க ஆறா பிரிச்சிருவாங்க. அப்ப கோவில்ல யாரு சாமி கும்பிடுறாங்க, சாமிக்கு யாரு பூஜை பண்றாங்களோ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுல வந்து பிராமண சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்கள் உயர்ந்தவர்கள், விவசாய சமுதாயத்தை பொறுத்தவர்கள் அவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற கணக்கே கிடையாதுங்க. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு அந்த நடைமுறை எல்லாம் உடைய ஆரம்பித்தது. சேமிப்பு உடைய ஆரம்பிச்சிச்சு, ஊர் சேமிப்பு உடைய ஆரம்பிச்சது, வரி போட ஆரம்பிச்சாங்க. அரசு வந்து நாங்களே வரியை வாங்கிட்டு பஞ்சம்னா நாங்களே உங்களுக்கு பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம்லாம் சொன்னாங்க. இது உடைய ஆரம்பித்த பிறகு நமக்குள்ள மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்துட்டோம். இவங்கெல்லாம் மேல் ஜாதி, இவங்கெல்லாம் இங்க பிறந்திருக்கிறாங்க, மேல் ஜாதிக்கு யாரும் போக முடியாது, நாமெல்லாம் இங்க பிறந்திருக்கிறோம், நாமெல்லாம் கீழ் ஜாதி. இதை சில நண்பர்கள் சரியான முறையில பயன்படுத்தி மக்கள்கிட்ட பேசி பேசி பேசி, நீங்க கோயிலுக்குள்ள போக முடியுமா, நீங்க போக முடியாது, உங்களை மற்றவங்க தொடுவாங்களா, தொட முடியாது, இந்த மாதிரி பல விஷயத்தை பேசி பேசி ஹிந்து தர்மமும் கூட காலம் காலத்திற்கு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வந்திருக்கிறது. ஹிந்து தர்மத்துல பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் நீங்க நல்லா பாருங்க, ஒரு பெரிய குருமார்கள், ஞான குருமார்கள் வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா எந்த தர்மமாக இருந்தாலும் காலத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். கடந்த இருநூறு ஆண்டுகள்ல ஹிந்து தர்மத்திற்கு வந்த சோதனை என்பது எண்ணற்ற அளவற்ற சோதனைகள். இதை பயன்படுத்தி நம்ம சுவாமி சின்மயானந்தா அவங்க ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க, இந்தியாவை பொறுத்தவரை இரண்டே மதம் தான் இந்தியாவில். இன்னைக்கு ஹிந்துக்களாக இருப்பவர்கள், இன்னொருவர் ஹிந்துக்களாக இருந்தவர்கள், இரண்டே மதம் தான் இந்தியாவில் இருக்கு, வேற எந்த மதமும் கிடையாது என்று சுவாமி சின்மயானந்த அவர்கள் அடிக்கடி தன்னுடைய சொற்பொழிவுல பேசக்கூடிய ஒரு வார்த்தை அது. காலம் மாறும் பொழுது, சூழ்நிலைகள் மாறும் பொழுது நிறைய நண்பர்கள் மதம் மாறி வேற பக்கம் போயிட்டாங்க. ஸோ எல்லா மதமும் சம்மதம் என்று நினைக்கக்கூடிய மதத்திலிருந்து நாம் இருக்கின்றோம். எந்த மதத்தையும் கூட நம்ம கீழே பார்க்க மாட்டோம், அவங்க தவறுன்னு சொல்ல மாட்டோம், யார் வந்தாலும் கூட ஒரு அனுமதிப்போம். மகாராஷ்டிரா பகுதியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாம்பே பகுதியில் ஜொரஸ்ட்ரியனிசம், பெர்ஷியன், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரான், அவங்க ஊர்ல பிரச்சனை வந்த பொழுது அங்கிருந்து எல்லாம் பயந்து நம்ம கிட்ட வந்தாங்க. பதிமூணாம் நூற்றாண்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல அத்தனை பெர்ஷியன் இங்க வந்தாங்க. அவங்க ஒரு மதத்தை பின்பற்றுறாங்க, ஜொரஸ்ட்ரியனிசம் அப்படிங்கிற அந்த மதத்தினுடைய பெயர். உள்ள வரும்போது நம்முடைய அந்த பகுதியில் இருந்தவங்க எல்லாம் போய் ராஜாட்ட முறையிட்டாங்க, ஐயோ நாம இந்துக்கள், நாம இன்னொரு மதத்தை சார்ந்தவங்க நம்ம ஊருக்குள்ள வர்றாங்க, நம்ம ஊருக்குள்ள விடவே கூடாது, திருப்பி கடல்ல அனுப்பிடணும். வந்தவர்கள் என்ன சொன்னாங்க, இல்லைங்க எங்க ஊர்ல பிரச்சனைங்கிறனால தான் நாங்க இங்க வந்திருக்கோம், தயவு செஞ்சு எங்களை ஏத்துக்குங்க அப்படின்னு. அப்ப அந்த ராஜா என்ன பண்ணாரு, மக்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒருத்தரை பார்த்து சொன்னார், ஒரு சொம்புல பாலை கொண்டு வாங்க அப்படின்னு. இன்னொரு பார்த்து சொன்னாங்க, கைப்பிடி சர்க்கரையை கொண்டு வாங்க. ஸோ ராஜாக்கு முன்னாடி ஒரு சொம்புல பாலும் இன்னொரு பக்கம் கைப்பிடி சர்க்கரையும் வந்தது. வந்த பிறகு ராஜா சொன்னாங்க, கையில சர்க்கரை வச்சிருக்கிறவங்க பாலுக்குள்ள, சொம்பு பாலுக்குள்ள சர்க்கரையை போடுங்க. பாலே பார்த்தீங்கன்னா சொம்பு முழுவதும் நிறைந்து நிற்கிறது. அப்ப சர்க்கரையை போடும் பொழுது பால் ததும்பி வெளியே வராம போடப்பட்ட சர்க்கரையெல்லாம் அந்த பால் கிரகிச்சு உள்ள இருக்குது. அப்ப ராஜா சொல்றாரு, ஹிந்து தர்மத்தை சார்ந்தவர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, நாம் சொம்பில் இருக்கக்கூடிய பாலை போன்றவர்கள். எத்தனை பேர் வந்து நம்மிடம் கலந்தாலும் கூட அதை அப்படியே கிரகிச்சு நாம வச்சுக்குவோம். அதனால இந்த மதம் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அப்படித்தான் ஒரு ஒரு மதமும் இந்தியாக்குள்ள நாம் அனுமதித்தோம். காரணம், எந்த மதத்தையும் பார்த்து நமக்கு பர்லி பர்லி பர்மால எட்டு வருஷம் சிறையில் இருந்தார். அவர் சிறையில எட்டு ஆண்டுகள் உட்கார்ந்து எழுதின ஒரே புக்கு பாலகங்காதர திலக் அவர்கள் கீதை ரகசியம் என்கின்ற புக் எழுதினார். கீதை கீதையில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படி. இந்த கீதையை முழுவதுமாக ஒரு மனிதன் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் அந்த மனிதன் எல்லாத்திலிருந்தும் தப்பிச்சு ஒரு இன்பமான ஒரு சூழலுக்கு போறான். வறுமை இருக்கலாம், குடிசை வீட்டுல வாழலாம், சரியான பொருளாதார வசதி இல்லாம இருக்கலாம். ஆனா கீதையை முழுமையாக புரிந்து கொண்டு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கை மாறும் என்பதற்கு திலக் அவங்க பர்மால சிறையில் இருக்கும் பொழுது கீதை ரகசியம் என்கின்ற புக்கு அப்பவே எழுதினான். மகாத்மா காந்தி அவர்கள், அவர் கீதை ரொம்ப பிடிக்குங்க, நிறைய படிச்சுட்டு நாற்பது ஆண்டுகள் கழிச்சு காந்தி சொல்றார். மகாத்மா காந்தியும் கீதையை பத்தி கமெண்ட்ரி எழுதியிருக்கார், Commentary on Gita by Mohandas Karamchand Gandhi. அதுல ஆரம்பத்தில் எழுதுறாரு, நாற்பது வருஷம் நான் கீதை சொல்லியிருப்பது படி வாழ முயற்சிக்கின்றேன், ஆனால் என்னால் வாழ முடியவில்லை. யார் சொல்றாருங்க? மகாத்மா காந்தி சொல்றார். சாதாரண நான் சொல்றேன் இன்னொருத்தர் சொல்றாங்க இல்லைங்க, மகாத்மா காந்தி தேசத்தினுடைய தந்தை. ஆனால் கீதை சொல்லி இருப்பது படி நாம் வாழ வேண்டும் என்றால் இரண்டு விஷயத்தை கடைபிடிக்கணும், சத்தியத்தை கடைபிடிக்கணும், அகிம்சையை கடைபிடிக்கணும். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள்ல வாழுகின்ற விதத்துல முழு சத்தியத்தையும் அகிம்சையும் கடைபிடிக்கின்றானோ அந்த மனிதன் கீதை சொல்லி இருப்பதுபடி வாழ முடியும் என்பது மகாத்மா காந்தி அவர்கள் கீதையை பற்றி இருக்கிற கமெண்ட்ரியில் அவர் சொல்றார். சுவாமி விவேகானந்தா, பெரிய மனிதர்கள் பாருங்க, எல்லோருமே கீதையை படிச்சுட்டு எல்லாரும் கமெண்ட்ரி எழுதியிருக்கிறாங்க. சுவாமி விவேகானந்தா அவர்கள் அவரும் கீதையை படிச்சுட்டு கமெண்ட்ரி எழுதுறார். அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னாங்க, பற்று பற்று இல்லாம ஒரு வேலை ஒட்டிட்டீங்கன்னா தங்கத்தட்டும் நரகம்தான். நான் ஏழையா இருக்கேன், ஏதோ ரோட்டில் இருக்கிற ஒரு செடி ஒரு பெரிய இலையை பறித்து கொண்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்றேன். ஐயோ ஒரு இலையில சாப்பிட்றோமே, ஏழை ஏழையா இருக்கிறனே அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அது நரகம்தான். இருவருமே ஒட்டாம தங்கத்தட்டுல சாப்பிட்டாலும் சாதாரண ஏதோ ஒரு தட்டுல சாப்பிடுவது போலவும், நான் ஏழையாக இருந்தாலும் ஒரு இலையை போட்டு வாழை இலையை விடுங்க, ரோட்டில் இருக்கிற எத்தனையோ இலையை பறிச்சு நம்ம சாப்பிட்றோம், பல இடத்துல பார்த்துருக்கோம். அப்படி இருந்தாலும் உணவை உண்ணுகின்றேன், எப்படி உண்ணுகின்றேன் என்பது முக்கியம் அல்ல அப்படிங்கிற அந்த மனசை நீங்க எதையும் ஒட்டாம கொண்டு வரும் பொழுது வாழ்க்கையினுடைய வெற்றி அங்கே ஆரம்பிக்கிறது. இதுதான் திலக் அவர்கள் கீதையின் ரகசியத்துல சொல்றாங்க. எது செஞ்சாலும் ஒட்டாம செய்யுங்க, எதிர்பார்க்காதீங்க. செஞ்ச வேலைக்கு கூலி வேணும்னு எதிர்பார்க்காதீங்க, நாலு பேர் கை தட்டணும்னு எதிர்பார்க்காதீங்க. நாலு இடத்துக்கு போனா நம்ம பெரிய மனிதர், சில இடத்துல நம்ம கீழே உட்கார வேண்டி வரும், சில இடத்துல மேல உட்கார வேண்டி வரும். இன்னைக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு மேலே உட்காருவாங்க, மேலே உட்கார்ந்துருக்கிறவங்க நாளைக்கு கடைசி ரோல் உட்காருவாங்க. இப்ப மேலே உட்கார்ந்துருக்கிறவங்க ஐயோ இத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம மேலே உட்கார்ந்துருக்கிறோம், சூப்பர், நாம தான் நடுநயமா இருக்கோம் அப்படின்னா அவர்கள் கீழே உட்கார்றதுக்கு தயாராயிட்டாங்கன்னு அர்த்தம். கீழே உட்கார்ந்துருக்கிறவங்க ஐயோ நம்ம கீழே மட்டுமே உட்கார்ந்துருக்கிறோமே, நாம எப்படி மேலே உட்காரோம்னு நினைச்சா அவங்க எப்பவுமே கீழே தான் உட்காருவாங்க. ஸோ கீழே அமர்ந்திருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த பொறுப்பு நான் இங்கே அமர்ந்திருக்கின்றேன், எங்க இருக்கிறேன்னு முக்கியம் இல்லை, என் வேலை இன்னைக்கு என்ன அதை நான் செய்யணும். மேலே இருக்கிறவங்க இங்க நான் அமர்ந்திருக்கின்றேன், என்னுடைய வேலையை நான் இன்னைக்கு செய்யணும். இது நிஷிக்கர்ம நிஷிக்கம கர்மா. எதையும் எதிர்பார்க்காம ஒட்டாம பற்று இல்லாம செய்யுங்க. அதே நேரத்துல அந்த வேலையை செய்யுங்க. வேலையின் மீது மட்டும் பற்று இருக்கட்டும், அந்த வேலையின் மீது வரக்கூடிய பலன்ல பற்று இருக்கக்கூடாது. அற்புதமா எல்லாரும் பேசுறாங்க இதை பத்தி. அணுகுண்டு உங்களுக்கு தெரியும், அணுகுண்டு, ஆட்டம் பாம். இன்னைக்கு ஒரு நம்ம கிராமத்துல ஒரு பட்டாசு வாங்கி போட்டா கூட குழந்தைங்க என்ன கேட்கறாங்க, அம்மா ஆட்டம் பாம் வாங்கி கொடு, லட்சுமி வெடி வாங்கி கொடு. அணுகுண்டை யாரு கண்டுபிடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். ராபர்ட் ஓப்பன்ஹைமர்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அணுகுண்டு கண்டுபிடிப்பதற்கான சோதனை போயிட்டு இருக்கு. அவருக்கு மனசுக்குள்ள ஒரே சங்கடம், ஐயோ அந்த அணுகுண்டு நம்ம கண்டுபிடிக்கிறோமே, இதை நம்ம கண்டுபிடிச்சு அதுல லட்சக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்கன்னா. எதுவும் கீதை தான். மகாத்மா காந்தி அவர்கள் அமைதியை போதித்ததும் கீதை தான். பாருங்க எவ்வளவு எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. இந்த கீதை ரெண்டையும் செய்யுது. ஆனா இரண்டிலும் ஒட்டாம இருக்கணும். மகாத்மா காந்தி அவர்களும் ஒட்டாம வேலையை செஞ்சாங்க. அதான் சுவாமி சின்மயானந்தா போன்றவர்கள் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் லட்சக்கணக்கான செமினார், அமெரிக்கா, ஐரோப்பியா, இந்தியா, சின்ன நாடு, பெரிய நாடு, கிராமம், நகரம், எல்லா இடத்துலையும் போய் கீதையை பத்தி பேசி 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 இன்னைக்கு சாமியை போன்றவர்கள் சாதாரண மக்களுக்கு கீதையை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நாம் இன்னைக்கு அதை படிக்கலாம். அதனால எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், கோவில் கட்டிட்டீங்க, கோவில்ல வாரத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க எல்லாரும் ஊர்வக்கெல்லாம் சேரும் பொழுது கீதையினுடைய ஒரு அத்தியாயத்தை எடுத்து படிக்க ஆரம்பிங்க. முதல் அத்தியாயத்திலிருந்து ஆரம்பிங்க.
அர்ஜுனனுக்கு வரக்கூடிய சலனம், கிருஷ்ணரை பார்த்து எல்லாம் மாமா இருக்கிறாங்க, சித்தப்பா இருக்கிறாங்க, பெரியப்பா இருக்கிறாங்க, அம்பு இருக்குது, யாரை போடுறது, யார் அடிக்கிறது, யாரை விடுறதுன்னு ஒண்ணுமே புரியலையா கிருஷ்ணான். அதுல இருந்து கொஞ்சம் நல்லா உத்து பாருங்க, இந்த இடத்துக்கு ஒரு வார்த்தை எழுதியிருப்பாங்க. ஏழுமலையானுடைய கையில் ஒரு வார்த்தை இருக்கும். விஜயநகர பேரரசு காலத்தில் இருந்தபோது பொறிக்கப்பட்ட வார்த்தை சாமியினுடைய கையில. நல்லா உத்து பார்த்தீங்கன்னா கீதையினுடைய பதினெட்டு அத்தியாயத்தினுடைய முதல் பதிகத்தை அங்க எழுதியிருப்பாங்க. ஏழுமலையானுடைய கையில் அது இருக்கும். மா ஏக்கம் சரணம் வஜ்ரா அப்படிங்கிற வாக்கியத்தை அங்க எழுதியிருப்பாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஏழுமலையான் சொல்றாரு, எதையும் கண்டுக்காதீங்க, நீ வந்துட்டீங்க, உங்க பிரச்சனைய நல்லதை எங்கிட்ட போட்டுட்டு நீங்க போங்க, அதை நான் பாத்துக்கிறேன்னு ஏழுமலையான் சொல்றாரு. அதனாலதான் நம்ம திருப்பதிக்கு போகும்போது யாரும் வேண்டும் என்று எதுவும் கேட்க மாட்டோம். சாமி இது குடுன்னு யாரும் கேட்கிற பழக்கம் ஏழுமலையான் இல்ல. எல்லாரும் போய் சாமி நான் வந்துட்டேன், என்னை பார்த்துக்க, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், பார்த்துக்க சாமி. மா ஏக்கம் சரணம் வஜ்ரா, கடைசி அத்தியாயத்தை ஏழுமலையானுடைய கையில. ஆனா நம்ம வாழ்க்கை வாழும் பொழுது பற்று வந்துருது. ஒரு ஏழுமலையான்ட்ட போகணுமே, இந்த நேத்து பிளாட்டு போட்ட ரியல் எஸ்டேட் நல்லா விற்கணும் ஏழுமலையானே, ஒரு வீடு ஒரு மூணு ஃப்ளோர் கட்டியிருக்கிறேன், ஒரு ரெண்டு ஃப்ளோரா கட்டி ஒரு அஞ்சு அஞ்சு ஃப்ளோரா கட்டி கொடுத்துரு ஏழுமலையானே, கார் ரெண்டு தான் வாங்கியிருக்கேன், ஒரு நாலு காரா வாங்கணும், இல்லை எனக்கு பணமே சேரல, கொஞ்சம் பணத்தை கொடு அப்படின்னு. நான் ஏழுமலையான் பார்த்தீங்கன்னா நின்று வேர்வை சொட்ட சொட்ட வசூல் பண்ற ஒரு கடவுள். அவர் பார்த்தீங்கன்னா வேர்வை சொட்ட சொட்ட பதினெட்டு மணி நேரம் உழைத்து ஏழுமலையான் வந்து வசூல் பண்ற கடவுள் அவர். உண்டியல் அவருடைய வேலைக்கே ஆகாதுங்க. சாமி எனக்கு கொடுன்னு அது வேலைக்கே ஆகாது. அதனாலதான் ஏழுமலையானுடைய கையிலேயே சரணம் வஜ்ரா, அதாவது சாமியை நான் வந்துட்டேன், சரண்டர் ஆயிட்டேன், காலை பார்த்துட்டேன், போயிட்டே இருக்கிறேன், எனக்கு என்ன கொடுக்கணும்னு உனக்கு தெரியும், நான் என்னை தகுதிப்படுத்திக்கிறேன் சாமி, என் தகுதியை நான் வளர்த்திக்கிட்டே இருக்கேன், என் தகுதியை வளர்த்துவது மட்டும்தான் என் கடமை, கொடுப்பது உன்னுடைய கடமை, நீ பார்த்துக்க சாமி, வந்துட்டேன் நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவான். அது ஏழுமலையானை தரி தரிசிப்பதற்கான சிறப்பான ஒரு வழியாக எல்லோரும் சொல்வார்கள் பெரியவர். நம்ம எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கீதை என்பது நம்முடைய இந்து வாழ்வியல் முறையிலிருந்து வந்தது, கீதையிலிருந்து இந்து வாழ்வியல் முறை வந்தது. அதனால் இன்னைக்கு இந்த பதினெட்டாவது அத்தியாயம் புருஷோத்தம யோகம், இந்த அத்தியாயத்தை நாம் எல்லோரும் இணைந்து இன்னைக்கு மாஸ் சாண்டிங் எல்லோரும் இணைந்து மொத்தமாக அதை படிச்சிருக்கிறோம். அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு கோயில்லையும் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து கடைசியாக ஒரு அற்புதமான மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்ல மிக முக்கிய நாயன்மாராக இருக்கக்கூடிய அதிபத்த நாயன்மாரனுடைய ஊர். அவருடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு பாடம். வாழ்க்கையே பாருங்க, ஆண்டவனிடம் அர்ப்பணிப்பு, ஆண்டவன் மீது நம்பிக்கை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு இது ரொம்ப தேவை. சாமி நான் ரொம்ப கடினமா உழைக்கிறேன், ஆனா ரிசல்ட் வர மாட்டேது. சாமி அவன் தப்பு பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் நேர்மையா இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது. சாமி நேத்து வந்தவன் அரசியல போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டான், ஆனா இன்னைக்கு இருக்கேன் ஒண்ணும் கிடைக்க மாட்டேது. அவன் பாருங்க தப்பா பண்றான், எம்எல்ஏ எம்பியா இருக்கிறான், நான் நல்லவனா இருக்கிறேன், ஒண்ணுமே இல்லை. ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இது ஏதோ ஒரு சிந்தனை மனசுல இருக்கும். அதிபத்த நாயனார் நமக்கு ஒரு கடவுளாக நமக்கு சொல்றார்.
மீன் பிடிக்கிறாரு. வர்ற மீனை நிறைய மீன் வரும் பொழுது ஒரு மீன் கடவுளுக்கு அப்படின்னு கடலை விட்டுறார். சில நாள் ஒரு மீன் மட்டும்தான் கிடைக்குது. ஏன்னா அவருடைய நோக்கம் என்னங்க, ஒரு மீன் கடவுளுக்கு கொடுப்பாரு. சில நாள் ஒரே மீன் தான் கிடைக்குது, கிடைச்ச ஒரு மீனையும் கடல் கடல்லே விட்டுறாரு, இது சாமிக்கு. அடுத்த நாளும் ஒரு மீன் தான் கிடைக்குது, அதையும் பிடிச்சி ஃபர்ஸ்ட் மீன் சாமிக்குன்னு விட்டுறார். அப்ப கடவுளாக பார்த்து ஒரு நாள் அவதரிச்சு வர்றார். உனக்கு நிறைய மீன் கிடைக்கும் பொழுது ஒரு மீன் எனக்கு கொடுத்தீங்க அதிபத்த நாயனாரே, ஒரு மீன் கிடைத்த பொழுதும் அந்த ஒரு மீன் எனக்கு கொடுத்தீங்க. ஏன்னா உங்களுடைய கொள்கையில வைராகியத்துல நல்ல நாள்லையும் கெட்ட நாள்லையும் ஒரே மாதிரி தான் நீங்க வாழ்ந்தீங்க. எனக்கு அதிபத்த நாயனார் சுவாமியை நாம் சிவபெருமானுடைய ரூபமாக நாம் எல்லோரும் வேண்டுகின்றோம், கொண்டாடுகின்றோம். குறிப்பாக நாகப்பட்டினத்துல ஒரு ஒரு ஆகஸ்ட் மாசத்துல மிகச்சிறப்பாக அவருக்கு ஒரு விழா எடுத்து படகுல நம்முடைய மீனவ சொந்தங்கள்லாம் போய் நீங்க இன்னைக்கு அந்த ஒரு நாள் கடல்ல மீனை வர்றீங்க அதிபத்த நாயனார் அவர்களுக்காக. சில பேர் மீனை செஞ்சு எடுத்துட்டு போறீங்க. ஏன்னா அவருடைய கதையில பார்க்கும் பொழுது தங்க மீன் ஒரு நாள் தங்க மீன் கிடைச்சது, தங்க மீன் மட்டும்தான் கிடைச்சது, தங்க மீனையும் கடல் கடல்ல விட்டார். ஆனால் தங்க மீன் போன்று மீனை எடுத்துட்டு போய் நீங்க வர்றீங்க, மீனை செஞ்சு எடுத்துட்டு போய் விடுறீங்க, உண்மையான மீனை விடுறீங்க. ஸோ நாகப்பட்டினத்திலேயே நமக்கு உதாரணம் சொல்வதற்கு அதிபத்த நாயனார் அவங்க இருக்கிறாங்க. எதையும் எதிர்பார்க்காம நல்ல காலத்துல கெட்ட காலத்துல, மழை வரும் பொழுது மழை வராத பொழுது, ஒரு கொள்கை ஒற்றை கொள்கையோடு வாழ்க்கை வாழுங்க, ஆண்டவன் நிச்சயமாக உதவி செய்வான் என்பதை இந்த ஊரில் இருக்கக்கூடிய அதிபத்த நாயனார் அவர்களே ஒரு ஒரு நாளும் கூட நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதிகமாக உங்களுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளாம அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக முக்கியமான சின்மயா மிஷனுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நாம் அவங்களுக்கு உதவி செய்யணும். எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக நமக்கு அவங்க உதவி செஞ்சிருக்கிறாங்க. நாம் எல்லோரும் சின்மயா மிஷன்ல நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களோடு இணைந்து அவர்களுக்கு வாலண்டியரா நம்ம நேரத்தை கொடுக்கலாம், பொருளை கொடுக்கலாம், நம்மால் இயல் இயன்றதை இந்த அறக்கட்டளைக்கு கொடுத்து இன்னும் நிறைய விஷயங்களை செய்வதற்கு நாமல் உறுதுணையாக இருப்போம் என்கின்ற உறுதிமொழியை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அன்பான வேண்டிக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மீனவ சொந்தங்களுக்கு, கிராம மக்களுக்கு, பெரியோர்களுக்கு, ஆன்றோர்களுக்கு, சான்றோர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த ஐம்பது கோவில் இன்னும் ஐநூறாக ஐயாயிரமாக மாறட்டும் என்று சொல்லி இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சுவாமி ராம கிருஷ்ணானந்த சாமி அவர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.